Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த PM Sri பள்ளிகள், இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படின்ற பிரச்சனை வந்து திமுக ஏன் தான் நம்ம தொட்டுமோ, ஏன் தான் நம்ம ஆரம்பிச்சோமோ அப்படின்னு நிச்சயமாக குழம்பி கொண்டு தான் இருக்கும். ஏன்னா திருமண பக்கம்லாம் அவங்களுக்கு வந்து கண்ணி வெடியாக தான் இருக்குதுன்னு சொல்லணும். பாஜக ஒரு கையெழுத்து இயக்கம் நடத்துறதா வந்து சொன்னாங்க. அந்த கையெழுத்து இயக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே டிஜிட்டல் மீடியாலேயே 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் ஒரு மணி நேரத்தில் கையெழுத்து போட்டாங்க அப்படின்றத கிளைம் பண்ணியிருப்பாங்க. பட் அது உண்மை பொய் அந்த மாதிரி நிறைய விதமான சர்ச்சைகள் இருந்துச்சு. பட் அதே சமயம் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பள்ளி குழந்தைகள் எல்லாம் நீங்கள் மிரட்டி வந்து கையெழுத்து வாங்குறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் குற்றச்சாட்டு சொல்லியிருந்தார். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுமே. நேற்று வந்து திமுக எம்பிகள் நாடாளுமன்றத்தையே ஸ்தம்பிக்க வைக்கணும் அப்படின்னு வந்து நினச்சாங்க. குறிப்பாக இந்த புதிய கல்விக் கொள்கை மேலே. நம்மளுக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைக்கிறதுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, மேகதாது பிரச்சனை. காங்கிரஸ் அரசு, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசு மேகதாதுவை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மத்திய அரசு மத்தியஸ்தம் பண்ணி ஒரு தீவிரமான நடவடிக்கையை எடுத்து எங்களுக்கு தமிழகத்துக்கு ஆபத்து வரக்கூடாது அப்படின்ற அளவுக்கு பாராளுமன்றத்தையே ஸ்தம்பிக்க விட்டுருந்தாங்கன்னா இது உண்மையிலே தமிழக மக்களின் வாழ்வுரிமைக்காக திமுக போராடுது அப்படின்னு ஒரு கிளைம் எடுக்கலாம். ஆனால் மேகதாதுன்னு ஒரு பிரச்சனை இருக்குது, அது ஹைலைட்டே ஆகிடக்கூடாது அப்படின்றதுல தான் திமுக மிக மிக உறுதியாக இருக்குது. அதனால தான் பாராளுமன்றத்திலையும் போயிட்டு இந்த புதிய கல்விக் கொள்கையை பற்றிய பேச்சே பேசியிருக்காங்க. இது அப்பட்டமாக ஒரு டைவர்ஷன் பாலிடிக்ஸ் அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஏன்னா உண்மையான பிரச்சனை மேகதாது இருக்கும்போது அதை பற்றி பேசாமல் இல்லாத ஒரு பூச்சாண்டியை மீண்டும் மீண்டும் காட்ட வருது அப்படின்றது வந்து பிரச்சனை. பட் சரி, அதுலேயாவது அவர்கள் வெற்றி பெற்றாங்களா அப்படின்னா அதுதான் கிடையாது. லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்கிறாரு மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள். பட் அதுலேயும் வந்து பிரதான் அவர்கள் பேசிய முக்கியமான ஒரு வார்த்தையை மிஸ் பண்ணிட்டு மற்ற வார்த்தைகளை ட்விஸ்ட் பண்ணி அதுதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை அப்படின்ற மாதிரி திமுக மற்றும் திமுக சார்ந்த ஊடகங்கள் பெரிய அளவில் ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார்கள். You people are uncivilised and undemocratic அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து பிரதான் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதை ஒட்டுமொத்த தமிழக இனத்தின் மீதும் அவர் சொல்லிவிட்டார் அப்படின்ற மாதிரி ஓவராக பொங்கு பொங்குன்னு பொங்குறாங்க திமுகவினரும் திமுகவின் ஊடகங்களும். பட் நம்ம அவர் பேசினதை வந்து லைவ்ல வந்து பார்க்கும்போது க்ளீனாகவே தெரியுது, இது மக்களை பார்த்து சொல்லவில்லை, திமுகவின் எம்பிக்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு நாகரிகமற்ற பாலிடிக்ஸ் செய்றீங்க அப்படின்ற ரீதியில் தான் அவங்க சொல்கிறாங்க. நம்மளுக்கு என்ன கேள்வினா, எல்லாமே லைவ் ரெக்கார்டிங்கில் இருக்குது, யார் வேணாலும் பார்த்துக்க முடியும். இங்கிலீஷில் தான் எத்தனைக்கும் பேசுகிறார், ஹிந்தியில் கூட பேசலை. இதெல்லாம் மக்கள் பார்க்க வாய்ப்பு இருக்கிற இந்த சமயத்திலேயே இந்த அளவுக்கு இவங்க மாற்றி மாற்றி உருட்டுறாங்கன்னா மக்களுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருந்த அந்த காலங்களில் எந்த அளவுக்கெல்லாம் உருட்டி உருட்டி ஆட்சியை பிடித்திருப்பார்கள் அப்படின்ற சந்தேகம் வருது. சரி, பிரதான் அவர்கள் பேசினது வந்து அது ஒன்று விட்டுருவோம். ஏன்னா மன்னிப்பு அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அவர் யூஸ் பண்ணிட்டார். நான் பேசினது வந்து வேற ஒரு டோனில் பேசினேன், பட் நீங்கள் வந்து உங்களுக்கு அது ஹர்ட்டாக இருந்துச்சுன்னா நான் அதற்கான வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ட்டு வந்து பிரதான் அவர்கள் சொன்னதால் மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்தை பற்றி பேசுறது நமக்கு ஒரு நாகரிகமற்ற ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்னு நம்ம கருதுகிறோம். அதனால் அந்த விஷயத்தை விட்டுறோம். பிரதான் அவர்கள் பேசிய மிக மிக இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது, அதுதான் தமிழக ஊடகங்களில் விவாதமாக இருக்க வேண்டிய ஒன்று. பட் அதை ஸ்கிப் பண்ணிட்டாங்க.
சூப்பர் சிஎம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பிரதான் அவர்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. பிஎம்ஸ்ரீ பள்ளிகளை வந்து ஏற்றுக்கொள்வது தொடர்பாக தமிழக எம்பிக்கள் பலரும் என்னை நேரில் வந்து சந்தித்தார்கள். தமிழக கல்வி அமைச்சரோடு, அதாவது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை தான் மீன் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன், கல்வி அமைச்சரோடு என்னை நேரில் வந்து சந்தித்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் டேட்டோட லெட்டர் வைஸ் லெட்டர் நம்பர் இதெல்லாம் நான் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஆண்டு மார்ச் 15ஆம் தேதி பிஎம்ஸ்ரீ பள்ளிகளை ஏற்றுக்கொள்வதாக தமிழக அரசு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திட்டது. மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மார்ச் 15ஆம் தேதி நாங்கள் தமிழக அரசு வந்து கையெழுத்து போட்டிருக்கு அப்படின்றதையும் அவங்க சொல்லிட்டு, பிஎம்ஸ்ரீ பள்ளிகளை ஏற்றுக்கொள்வதாக தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதுக்கு அப்புறம் வேற ஒரு சூப்பர் சிஎம் வந்து அது வேணான்னு சொன்ன உடனே அப்படியே அது யூட்டர்ன் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூப்பர் சிஎம் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறது தான் பரபரப்பாக ஆகி இருக்க வேண்டும், ஆனால் அது ஆகவில்லை. இதில் நம்மளுக்கு என்ன கொஷின் வருது அப்படின்னா, முதல்வர் ஒரு ஒப்புக்கொண்ட ஒரு திட்டத்தை வேற ஒரு சூப்பர் சிஎம் வந்து நிராகரிக்க முடியுது அப்படின்னா அது எவ்வளோ ஆபத்தான விஷயம். நிச்சயமாக இந்த ஒரு குற்றச்சாட்டை நம்மளால் சைலண்டாக கடந்து போக முடியாது. வேற ஒரு சூப்பர் சிஎம் வந்து இதை நிராகரிக்கிறாங்க அப்படின்னா உண்மையான முதல்வராக stalin தான் செயல்படுகிறாரா அப்படின்ற சந்தேகம் நம்மளுக்கு வரது இல்லையா? தமிழகத்தில் வந்து ஒரு பொம்மை முதல்வர் போல stalin அவர்களை வந்து முன்னிறுத்திட்டு ஒரு நிழல் உலக அரசாங்கம் நடக்குதா அப்படின்ற பயம் தாங்க நம்மளுக்கு வரணும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சட்டம் ஒழுங்கு, போதைப்பொருள் பழக்கம், இந்த கோர்ட்டு வளாகத்திலேயே போய் கொலை முயற்சி நடக்கிற அளவுக்கு மக்களோட அன்றாட வாழ்க்கையே வந்து பிரச்சனை பிரச்சனைன்ட்டு நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி இருக்கிற இந்த சமயத்தில் முதல்வரோட கையிலேயே அதிகாரம் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு அதிர்ச்சி தாங்க வருது. எஸ்ஆர் சேகர் மாநில பொருளாளர், பாஜகவின் மாநில பொருளாளர் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். முதல்வரின் கையில் அதிகாரம் இருக்கிறதா இல்லையா அப்படின்ற சந்தேகம் நம்மளுக்கு வருதுன்னு கேட்டிருக்காரு. தன்னை சுற்றி என்னதான் நடக்கிறது அப்படின்றது தெரிந்துதான் stalin அறிக்கை கொடுக்கிறாரா, இல்லை யாரோ எழுதி கொடுக்கும் அறிக்கையை சம்பிரதாயத்திற்கு படிக்கிறாரா அப்படின்ற பயம் தனக்கு ஏற்படுவதாக எஸ்ஆர் சேகர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழகத்தில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் stalin தான் வேண்டும், stalin தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்ற ஒரு முழக்கத்தோடு தான் stalin அவர்களுக்காக வாக்களித்தார்கள் மக்கள். ஆனால் அதையும் மீறி ஒரு சூப்பர் சிஎம் செயல்படுவதாக தர்மேந்திர பிரதான் அவர்கள் குறிப்பிடுகிறார் அப்படின்னா நிச்சயமாக அது விசாரிக்கப்பட வேண்டிய ஒன்று, இல்லைன்னா கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. நியாயமாக அமளியில் ஈடுபட்டிருக்க வேண்டும் திமுகவினர். இதுக்கு சூப்பர் சிஎம்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கீங்க, எங்களுடைய சிஎம்ஐ அவமதிக்கும் விஷயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கணும். இன்னைக்கு பாராளுமன்ற செஷன் நடக்கும்போது இந்த சூப்பர் சிஎம்ன்ற வார்த்தையை வந்து ஆதாரத்துடன் நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை திமுகவினர் வைக்க வேண்டும். ஏன்னா ஒன்று, பாஜக சொன்னது உண்மையாக இருக்கணும், இல்லைன்னா பொய்யா இருக்கணும். பாஜக சொல்றது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தமிழக அரசியல் என்ன நடக்கிறது அப்படின்ற கேள்வி மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கும் கனிமொழி அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். ஏன்னா கனிமொழி அவர்களுக்கு அனைத்தும் தெரியும் அப்படின்ற ஒரு வார்த்தையையும் தர்மேந்திர பிரதான் அவர்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழகத்தில் ஒரு சூப்பர் சிஎம் இருக்கும் பட்சத்தில் மக்களுக்கு யார் அந்த சூப்பர் சிஎம், stalin அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவை மாற்றக்கூடிய அந்த சூப்பர் சிஎம் யார் அப்படின்ற பதிலை மக்களுக்கு அளிக்க வேண்டிய கடமையில் கனிமொழி அவர்கள் இருக்கிறார். ஒருவேளை தர்மேந்திர பிரதான் அவர்கள் வாய்க்கு வந்த குற்றச்சாட்டை வைத்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக கனிமொழி உட்பட அனைத்து திமுக எம்பிகளும் கடுமையான ஆட்சேபனை தெரிவித்து கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்து தர்மேந்திர பிரதான் அவர்களை ஆதாரப்பூர்வமாக மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டும் அப்படின்றதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஏன்னா போகிற போக்கில் ஒரு மாநிலத்தில் ஆட்சியே முதல்வரின் கையில் இல்லை, வேற ஒருத்தர் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு வந்து ஒரு மத்திய அமைச்சர் சொல்கிறாரு அப்படின்னா இது வந்து வெரி வெரி சீரியஸ் இஷ்யூ. மக்கள் ஒரு நபரை நம்பி முதல்வராக தேர்ந்தெடுத்திருக்கும் பட்சத்தில் வேறு ஒருவர் நிழல் உலக அரசியல் செய்வதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதே ஒரு விஷயம் அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தால் எத்தனை முறை அடிமை அரசு, அடிமை எடப்பாடி அப்படின்ற மாதிரியெல்லாம் திமுகவினர் கோஷங்களை முன்னெடுத்திருப்பார்கள். பட் stalin அவர்களுக்கும் இது வருகிறது அப்படின்றது அதிர்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கிறது. நிச்சயமாக சகோதரி கனிமொழி அப்படின்னு அவர் குறிப்பிட்டு தர்மேந்திர பிரதான் அவர்கள் கூறியது போல கனிமொழி அவர்களுக்கு அனைத்து உரிமைகளும் இருக்குதுன்ட்டு, ப்ளஸ் இது போதாதுன்ட்டு தர்மேந்திர பிரதான் அவர்களுடைய ஆஃபீஸ்லேருந்து, எஜுகேஷன் மினிஸ்ட்ரி ஆஃபீஸ்லேருந்து பலவிதமான லெட்டரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவர் சொன்ன மாதிரி டேட் வைஸ் லெட்டர் இப்படி இருக்குது அப்படின்ற அது விஷயமும் அதில் இருக்குது. மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் கையெழுத்து போட்டுட்டாங்க தமிழக அரசு. அதற்கு பிறகு இவர்கள் ஒரு திருத்தப்பட்ட MOU வந்து அனுப்பியிருக்காங்க. அதில் புதிய கல்விக் கொள்கை அதோட ரெஃபரன்ஸ் எதுவுமே இல்லாத மாதிரி அமைச்சிருக்காங்க. இதுதான் தொடக்க புள்ளியாக இருந்திருக்கிறது. ஏன்னா PMSRI அப்படின்ற ஒரு திட்டம் புதிய கல்விக் கொள்கைக்கு அடியில் வருகிறது. அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் PMSRI திட்டத்துக்கு மட்டும் காசு கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்கறது தான் பயங்கரமான எதிர்ப்பை மத்திய அரசிடம் கிடைச்சிருக்கிறது. மத்திய அரசிடம் எங்களுக்கு திட்டம் வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா புதிய கல்விக் கொள்கை அப்படின்றது மேண்டேட்டரி கிடையாது, அரசு ஏற்றுக்கொண்டால் அது இருக்கும். எங்களுக்கு வேண்டாம், காசும் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இருக்க போகிறதில்ல. பட் தேவையில்லாமல் ஒரு அரசியல் செய்து பதற்றம் செய்யலாம் அப்படின்னு நினச்சி சுழலில் வசமாக சிக்கிக் கொண்டது திமுக அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. இந்த விவகாரத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.